உறுதியாக கூறுகின்றோம்.
ஆம், வெற்றி நமதே, ஊரமதே என்ற கரகோஷத்துடன் இன்று எமது தோழர் இங்கிருந்து விடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சமாதானமான அமைதியான வாழ்வினை நாட்டில் உள்ள அனைவருக்கும் ஏற்படுத்துவோம் மற்றும் மக்களுடைய காணிகள் மக்களிடம் மீண்டும் கையளிக்கப்படும் என்ற உறுதிமொழியையும் வழங்கிச் செல்கின்ற எங்கள் தோழர் அனுரகுமார திசாநாயக்க தோழர் அவர்களுக்கு எமது வாழ்த்துக்கள். தேசிய மக்கள் சக்திக்கு வெற்றி உண்டாகட்டும், தேசிய மக்கள் சக்திக்கு வெற்றி உண்டாகட்டும், தேசிய மக்கள் சக்திக்கு வெற்றி உண்டாகட்டும் என்று கூறி விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
வடக்கிலும் தெற்கிலும் திசையெங்கிலும் உள்ளங்கள் விரும்பிடும் இவர் ஒருவரே. பேதங்களின்றி இலங்கையிலே மக்கள் அலை எழுந்தது அதனாலே. இன்று முழு நாடும் ஒரு குழுவாகும்.
இன்று முழு நாடும் ஒரு குழுவாகும் சுபவேளையில் நாடு அனுரவிடம். இன்று முழு நாடும் ஒரு குழுவாகும் சுபவேளையில் நாடு அனுரவிடம்.
அத்தனை சிறந்த பாடசாலைகளும் மருத்துவ கல்லூரிகளும் எங்களிடம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டினுடைய யாழ்ப்பாண சனத்தொகை என்பது எட்டு லட்சத்தி.